பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம். இறைவனுக்கு நன்றி. போன தடவை கொஞ்சம் நிறைய பேர் விட்டுட்டதால எழுதி வச்சு வேகமாக படிச்சலன்ட்டு தப்பாக நினச்சிக்காதீங்க. டீசல் திரைப்படம் ஆரம்பம் முதல் வெளியீடு வரையிலான 3 ஆண்டுகள் இடைவிடாத தொடர் பணி சுமையை உடனிருந்து இன்முகத்தோடு இரவு பகல் பார்க்காமல் செவனை செய்து முடித்த நாயகன் திரு harish kalyan, நாயகி அதுல் ரவி, திரு வினய்ராய், அனன்யா, கெஸ்ட் அப்பியரன்ஸ் பண்ணி கொடுத்த நாசர் சார், சாய்குமார் சார், கருணாசன், ஜாகிர் ஹுசேன், சச்சின் கடேக்கர், காளி வெங்கட், ரமேஷ் திலக், விவேக் பிரசன்னா, மேத்யூ வர்கீஸ், சுப்பிரமணிய சிவா அண்ணன், மூர்த்தி அண்ணன், சரவணசக்தி, மூனார் ரமேஷ், ஜார்ஜ், ரிஷி தீபிக், தங்கதுரை, தீனா, கலைவேம்பு அகிலன், நாகா, நாசர் உள்ளிட்டவர்களுக்கு நன்றி. சகோதரிகள் அபூர்வா சிங், பிரியா, சுவாதி, மோனிஷா, அஞ்சனா, விஜயலட்சுமி, ராணி அக்கா, இலக்கியா, ரோஷினி, தேவயானி, கமலி, ரேவதி மற்றும் அனைத்து துணை நடிகர் நடிகைகளுக்கும் நன்றி. இசையமைப்பாளர் சகோதரர் திரு திபுனன் தாமஸ், ஒளிப்பதிவாளர் திரு MS Prabhu sir, Richard M Nathan sir, கலை இயக்குனர் ஸ்கேர்க்ரோ ரெம்போன், சம்பத்குமார், பிரகதீஸ்வரன், மாயக்கண்ணன், படத்தொகுப்பாளர் ஷான் லோகேஷ், சண்டை பயிற்சியாளர் சில்வா ராஜசேகர், நடன இயக்குனர் திரு ராஜசுந்தரம், சோபி ஷெரீப், பாடலாசிரியர் ரோகேஷ், மோகன்ராஜன், அமோக் பாலாஜி. சிறப்பு பாடலாக முதலாவது ஓப்பனிங் பாடலை பாடி கொடுத்த திரு STR அவர்களுக்கும் ரவிஜி, கானா குணா, அறிவு, அமோக் பாலாஜி, ஸ்வேதா மோகனுக்கு நன்றி. நிர்வாக தயாரிப்பாளர் கிஷோர், படைப்பாக தயாரிப்பாளர் நருண் நரேன், ஆடை அமைப்பாளர் பிரவீன், ஹர்ஷா சலப்பள்ளி, ஸ்வப்னா, ஆடையாளர் செல்வசேகர், ஒப்பனை கணபதி, மக்கள் தொடர்பு சுரேஷ்சந்திரா சார், விளம்பர வடிவமைப்பு சிறப்பாக செய்து கொடுத்த டியூனி ஜான் 24 AM, புகைப்படங்கள் சூர்யா, சிஜி டீம் மிக சிறப்பாக செய்து கொடுத்த ஹரிகரன் லார்வன் ஸ்டுடியோஸ், SFX பணிகளை பலமுறை மாற்றியமைத்தும் உடனே உடனே செய்து கொடுத்த Sachin Singh cinema, colourist Ranga sir, Pixelite studio, subtitles Ashraf, தயாரிப்பு நிர்வாகிகள் ஜெய் கணேஷ், விஜயன், தயாரிப்பு மேலாளர்கள் தம்பி அஜித்குமார், மோகன், சங்கர் கணேஷ் மற்றும் அலுவலக பணிகளை திறம்பட செய்து கொடுத்த தியாகராஜன் அவர்களுக்கும் நன்றி. என்னுடன் 3 ஆண்டுகளாக பயணம் செய்த இணை இயக்குனர் அண்ணன் கலைச்செல்வன், வேலுமணி, தம்பி விக்னேஷ், அப்துல், ரீகன் ஸ்டைன்ஸ், க ரஞ்சித்குமார், ஆண்டனி விக்ரம், ஜெஸ்லா ஜாக்லின், லாவண்யா ராமகிருஷ்ணன் மற்றும் ஆகாஷ் தீப், அருணகிரி நாராயணசாமி, மீனாட்சி மோனிகா, விஜய் பிரபாகரன் மற்றும் அனைவருக்கும் நன்றி. உதவி ஒளிப்பதிவாளர்கள், உதவி படத்தொகுப்பாளர்கள், உதவி சண்டை பயிற்சி இயக்குநர்கள், சண்டை கலைஞர்கள், நடன கலைஞர்கள், உதவி நடன இயக்குநர்கள், உதவி கலை இயக்குநர்கள், உதவி மேலாளர்கள், சென்னை புதுவை படப்பிடிப்பு தள மேலாளர்கள், தேடை என்டர்டைன்மெண்ட் மற்றும் SP cinema அலுவலக மேலாளர்கள் மற்றும் அலுவலக உதவியாளர் அனைவருக்கும் என்னோட நன்றி. உணவு உபசரிப்பு செய்த கலைஞர்கள், லைட் ஆஃபீஸர், ஸ்கிரீன் டிபார்ட்மெண்ட், செயற்கை மழை கலைஞர்கள், ஃபோட்டோ ஃபிளைட் தொழில்நுட்ப கலைஞர்கள், கார்பெண்டர்கள், பெயிண்டர்கள், வாகன ஓட்டுநர்களுக்கு நன்றி. சமூக வலைதளங்களும் தொலைக்காட்சி பண்பலை, ரேடியோ பண்பலையும் தொடர்ச்சியாக படம் குறித்து மிக முக்கியமான செய்திகளை மக்களிடையே கொண்டு சேர்த்த நண்பர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய நன்றி. SP cinemas Shankar sir, Kishore sir, மிக்க நன்றி.
இறுதியாக அவர் பேரை பார்த்து படிக்க முடியாது, இவ்வளோ வேகமாக சொன்னதுக்காக மன்னிக்கணும், ஏன்னா காலம் கருதி அதுக்காக சொன்னேன். இறுதியாக இந்த எல்லாருக்கும் வேலை கொடுத்து சம்பளம் கொடுத்து சாப்பாடு போட்டு எங்களோட அத்தனைய தொந்தரவுகளையும் தாங்கி கொண்ட தயாரிப்பாளர் தேவராஜுல் மார்க்கண்டேயன் சாருக்கு நன்றி. டீசல் திரைப்படம், காதல் படம் நிறைய பார்க்குறோம், ஃபேமிலி ட்ராமா நிறைய பார்க்குறோம். சரி, புதுசாக ஏதாவது சொல்லாமே, எழுதுனா சொல்லிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிட்டே இருந்தேன். பண்ணும்போது ஹைவேஸில் மோட்டலில் ஒரு நாள் நிறுத்தி சாப்பிடும்போது பார்த்தா டேங்கர் லாரி ஒன்று நின்றுட்டு இருந்துச்சு. அதுலேருந்து பக்கெட் பக்கெட்டாக எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க பசங்க, சின்ன பசங்க எல்லாம் ஒரு 15-14 வயசு பசங்க. என்னடா பக்கெட் எடுத்துகிட்டு போகிறானுங்க அப்படின்னு சும்மா அப்படியே ஃபாலோ பண்ணி போய் பார்த்தா ஷாக்கிங், டேங்கர் லாரியிலேருந்து பெட்ரோல் டீசல் திருடுற ஒரு விஷயம் நடக்குது. சுவாரஸ்யமாக இருக்கே, அப்படி இதை வச்சு கதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்தது தான் இந்த ஜேர்னி. உள்ளே போனால் ஷாக்கிங் ஷாக்கிங் ஷாக்கிங், அதிர்ச்சி, நம்ம பயங்கரமான அதிர்ச்சியாக இருந்துச்சு. நம்ம இது வந்து நம்மளால் இதுக்காக ஃபாரின்லாம் போய் கதை பண்ண முடியல, ஆனால் இங்கே இருக்கிறதே நெஞ்சு அடைச்சி போச்சு கதையை கேட்டுட்டு பார்த்து. அதை பார்க்கும்போது நிறைய தருணங்கள், சில பேர் துரத்துனாங்க, சில பேர் மிரட்டினாங்க, சில பேர் உயிர் பயம்லாம் கூட காட்டினாங்க. இந்த கதை நாங்கள் விஷயத்தை நிறைய தெரிஞ்சுக்கணும்னு முயற்சி பண்ணும்போது சரி ஏன் இந்த படத்தை, சரி நம்ம இது இந்த அண்டர்வேர்ல்டை பற்றி மக்களுக்கு என்ன தேவை அப்படின்னு யோசிக்கும்போது திருப்பி கண்டினியூஸாக அந்த 10 இயர்ஸ் ஜேர்னியில் 2 ரூபா பெட்ரோல் டீசல் விலையேறினா நம்மளோட மந்த்லி பட்ஜெட் சாதாரணமாக 5000லேருந்து 10,000 ரூபாய் ஏறிடுது. ஓ, ரெண்டுத்துக்கு இருக்க கனெக்ஷன். ஸோ இந்த திருட்டுக்கும் இந்த மாஃபியாவுக்கும் அதுக்கு பின்னாடி இருக்க இந்த பிஸ்னஸ்க்கும் நாம் நேரடியாக பாதிக்கப்படுறோம். ஸோ இது மக்களுக்கு கண்டிப்பாக சொல்லலாம். அதனால் காதல் கதையும் இந்த ஃபேமிலி சென்டிமெண்ட் விட்டுட்டு இந்த கதைக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அது ஜேர்னி இன்னும் ஜாஸ்தி பண்ணேன். ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறதுல எப்பயுமே நம்மக்கிட்ட ஒரு ஆர்வம் இருக்கும். மூடி வச்சிருக்கும் போது அது கைக்குள்ளே என்ன இருக்குது என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிற ஒரு ரகசியத்தை தெரிஞ்சுக்கிற ஒரு ஆர்வம். அந்த ரகசியம் இந்த டீசல் ரகசியம். நிறைய ரகசியம் இருக்குது. நான் ஏன் கொடுக்குன்ற ஒரு ரகசியம், நான் ஏன் தேவையில்லாமல் செலவு பண்ணுன்ற ரகசியம், இந்த பணம்லாம் யாருக்கு போய் சேருதுன்ற ரகசியம், இதனால் நான் எப்படி பாதிக்கப்படுன்ற ரகசியம். இதை தெரிஞ்சுக்கிட்டால் நம்ம என்ன வேணால் கேட்கலாம். சாதாரணமாக நீங்கள் நல்லா கேள்விப்பட்டிருப்பீங்க, பெட்ரோல் பங்க்கில் பாயிண்ட் அடிக்கிறது கேள்விப்பட்டிருப்பீங்க. பாயிண்ட் அடிக்கிறது ஒரு விஷயம் இருக்கும், அது எல்லா பங்க்லையும் நடக்கிறது தான். கலப்பட பெட்ரோல் ஓட்டுறாங்கன்றதும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனால் நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா உங்கள் வண்டி இன்ஜின் சீஸ் ஆகிடும்.
இது நிறைய பேருக்கு தெரியாது, மெக்கானிக்கும் சொல்ல மாட்டாங்க அவங்கள்ட்ட. இது நான் உள்ளே போகும்போது தான் எனக்கு தெரிஞ்சுது. சரி, இன்னும் என்ன அப்படின்னு பார்த்தா அவங்க யூஸ் பண்ணிக்கிற டேர்ம்ஸ் ரொம்ப புதுசாக இருந்துச்சு. பன்னிக்குட்டின்னாங்க. என்னது பன்னிக்குட்டியா அப்படின்னா அந்த கடத்தலுக்கு ஒரு பேர் பன்னிக்குட்டி. சொக்கா போடுறதுன்றாங்க. சொக்கா போடுறதுன்னா என்ன? இப்படி ஒன்று ஒன்று எனக்கு தலைபால் போடுறதுன்றாங்க. அது இப்படி ஒன்று ஒன்று சுவாரஸ்யமாக இருந்துச்சு எனக்கு. இந்த சுவாரஸ்யமெல்லாம் என்னை பாதிக்குது, நேரடியாக நம்மளை பாதிக்குது. ஸோ இந்த விஷயத்த கதையாக எழுதி கொண்டு புக்கு வச்சுட்டு நான் போய் ஏறி இறங்காத ஆஃபீஸ் கிடையாது, சொல்லாத ஹீரோஸ் கிடையாது, எல்லார்ட்டையும் சொல்லி முடிச்சாச்சு. கடைசியாக நான் போய் சேர்ந்த இடம் தேவராஜுலு சார். இந்த கதையை பண்ணலான்னு நம்பிக்கை கொடுத்தாரு. ஒரு தயக்கம் இருந்துச்சு, பட்ஜெட் எப்படி போய் லேண்ட் ஆகும் அப்படின்ற ஒரு தயக்கம் இருந்துச்சு. ஹீரோக்கும் பிடிச்சிருந்தது, ஹரி சாருக்கு அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது கதை. ஆனால் எல்லாருக்கும் ஒரு சின்ன தயக்கம் இருந்துச்சு பட்ஜெட் அப்படின்னு. எனக்குமே அது இருந்துச்சு, ஆரம்பிக்கும் போது இருந்துச்சு. ஆனால் இது மேடைக்காக சொல்லலை, டேங்கர் லாரிலேருந்து நீங்கள் எண்ணெய் கொட்டுறதை பார்த்துருக்கலாம், தப்பு தப்பு தப்புன்னு கொட்டும். அந்த மாதிரி ஒரு டேங்கர் லாரியில் பணத்தை கொண்டு வந்து கொட்டியிருக்காரு படத்துக்கு. பயங்கரமாக இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் எனக்கே பயம் வந்துச்சு. நான் சொல்லியிருக்கேன் வேணாமே நிறுத்திக்கலாமேன்னு. இல்லை, நான் ரொம்ப தூரம் போயிட்டேன், நிறுத்த முடியாது அப்படின்னு தேவராஜ் சார் சொல்லிட்டாரு. அந்த மாதிரி செலவு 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 செலவு. ஏன்னா அந்த கதை அது கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. அவரும் வேணாங்க பண்ணிடுவோம் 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 பண்ணிடுவோன்ட்டு ஒரு ஒரு அது கடவுள் மேலே வச்சுருக்க நம்பிக்கை இல்லை, அது கதை மேலே வச்சுருக்க நம்பிக்கையா, இல்லை அவர் தயாரிப்பு மேலே அவர் வச்சுருக்க நம்பிக்கையா தெரியல. எல்லாத்தையும் மீறி அப்படி ஒரு விஷயத்தை பண்ணி முடிச்சிட்டோம். எனக்கு ஒரு நம்பிக்கை, பத்திரிகையாளர் நீங்கள் வந்து பல பேர் உச்சாணி கும்பலை கொண்டு உட்கார வச்சுருக்கிறீங்க. நீங்கள் இல்லைன்னா அது எதுவுமே சாத்தியம் கிடையாது. இன்றைக்கி உச்சாணி கும்பலில் இருக்க எல்லாமே நீங்கள் ஒரு நாள் அப்படி அந்த ஒன்றுலேருந்து ஆரம்பிச்சு விட்டா தான் 100 ஆக்கியிருக்கிறீங்க. உங்கள் மேலே எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது. புது கண்டென்ட், புது விஷயங்களை நீங்கள் என்றைக்குமே விட்டு கொடுத்ததில்லை. மக்கள் கொண்டாடுறதுக்கு முன்னாடி நீங்கள் கொண்டாடி தீர்த்துருவீங்க. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. உங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கை, அபார நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு. தயாரிப்பாளர் கதை மேலே இருந்துச்சு. ஸோ ஒரு படத்தை எடுத்து முடிச்சிட்டோம். ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க. ஸ்பெஷல் மென்ஷனாக எத்தனை தடவை திரும்ப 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 நான் பேர் கேட்டாலும் ஒரே பேர் தான், தேவராஜுலு மார்க்கண்டேயன் சார். நீங்கள் அடுத்தது இந்தியன் மாதிரி, முதல்வன் மாதிரி, கத்தி மாதிரி, துப்பாக்கி மாதிரி பல 100 கோடி படங்கள், 1000 கோடி படங்கள்லாம் எடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். அது நடக்கும் கண்டிப்பாக. அதுக்கு இது ஒரு துவக்கமாக இருக்குன்னு நான் நம்புகிறேன் சார். என்னை நம்பி நீங்கள் எவ்வளோ பெரிய வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க, அதுக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். படம் பார்த்துட்டு உங்களோட கருத்துக்கு சொல்லுங்கள். முதல்ல இந்த படத்தை எப்படியா மக்கள்கிட்ட கொண்டு சேருங்க. பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் சமூக வலைத்தள மீடியா நண்பர்களுக்கும் என்னோட நன்றி, வணக்கம். Thank you.
Press and media நண்பர்களுக்கு வணக்கம். எங்கள் டீசல் குழு அனைவருக்கும் என்னுடைய முதல் வணக்கம் அண்ட் நன்றி.
SP cinema Shankar sir, Third Eye Entertainment Deva sir, Harish Kalyan brother, Shanmugam brother director, இவங்க 4 பேருக்கும் இந்த படம் வந்து இந்த 3 வருடமாக எவ்வளோ பெரிய மன போராட்டம், எவ்வளோ பொருட்செலவு, எவ்வளோ பொறுமை, எவ்வளோ வழி அவங்க தாங்கிட்டு இருப்பாங்கன்னு நான், ஏன்னா எனக்கு ஒரு நடிகனாக வந்து ஒரு படம் முடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகுங்கிற ஆவல் மட்டும் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ ப்ரொடக்ஷன் டீமில் எப்பவுமே கேட்டுகிட்டே இருக்கிறது தான். ஸோ ஒவ்வொரு இடமும் கடக்கிறப்போ ஒரு சரியான தருணத்துக்காக இந்த படம் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. ஏன்னா இந்த கதை, இந்த களம் பேச இருக்கிற ஒரு விஷயம் வந்து பணபலம் படைத்தவனும் பெரும் அரசியல் புள்ளிகளும் காலம் காலமாக பல தலைமுறைகளின் உழைப்பை உறிஞ்சி எப்படி ஒரு பெரிய அரசியலை அவங்களுக்கே தெரியாமல் இந்த சமுதாயத்துக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்கிற பெரும் எழுத்தை வந்து Shanmugam அவர்கள் வந்து திரையில கொண்டு வந்திருக்காரு. ஸோ அது கண்டிப்பாக எரிசக்தி தொடர்பான அரசியலை பேசுகிற முக்கிய படமாக டீசல் திரைப்படம் கண்டிப்பாக இருக்கும். அது நிறைய விழிப்புணர்வை ஏற்படுத்தும் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. அண்ட் harish kalyan பிரதர் அவரோட சாய்ஸ் ஆஃப் ஸ்கிரிப்ட் செலெக்ஷன்ஸ் வந்து ஃப்ரம் the beginning, first படத்துலேருந்து இன்னைக்கு தேதி வரைக்குமே ஒரு கதை இருக்கணும், அந்த கதைக்கு அவர் பொருந்தி முதல்ல போகணும் அப்படிங்கிறது மட்டும்தான் அவரோட ப்ரியாரிட்டியாக இருந்திருக்கே தவிர நான் ஒரு ஹீரோ எனக்கான கதையாக ஏதாச்சும் இருக்குமான்னு அவர் இது வரைக்கும் பார்த்தே இல்லை. அப்படி இருந்திருந்தால் ஒரு பார்க்கிங்கோ ஒரு லப்பர் பந்தோ இன்னைக்கு நம்மளுக்கு கிடைத்திருக்காது. தேசிய விருதுக்கு வாழ்த்துக்கள் பிரதர் முதல்ல. ஸோ அது அந்த வகையில் டீசல் திரைப்படம் ஒரு தமிழ் சினிமாவில் அடுத்து யாரை நம்பி பல நூறு கோடிகள் முதலீடு செய்யலாம் அப்படிங்கிற ஒரு நடிகரோட பட்டியலில் harish kalyan diesel திரைப்படத்திற்கு பிறகு கண்டிப்பாக இருப்பார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா அதற்கான உழைப்பு அவர் ஒவ்வொரு படத்துலையும் கொடுத்துருக்காரு. இந்த படத்தில் வந்து ஃபிசிக்கலி, மென்டலி, அதை தாண்டி ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கான அந்த 3 வருடத்தை ஒரு ஹீரோ தாக்கு பிடிக்கிறதுக்கான மன வலிமை வந்து வேணும். அப்படி இருக்குது, அது இருக்கிறதுனால கண்டிப்பாக இது இந்த படம் ஒரு பெரிய லெவலில் இருக்கும் பிரதர். ஸோ கண்டிப்பாக வாழ்த்துக்கள். நான் அதுல்யா எல்லா படத்துலையும் ரொம்ப க்யூட்டாக, இந்த படத்துலையும் அதே மாதிரி க்யூட்டாக ரொம்ப அழகாக இருக்கீங்க. Thank you. Richard M Nathan sir. So இந்த படத்தில் இந்த படம் இறுதிக்கட்ட படப்பிடிப்பில் இருக்கும்போது ஒரு முக்கியமான தருணத்தில் எங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய பொக்கிஷம். Thank you sir. ஏன்னா அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து இந்த படம் முடிஞ்சதுக்கு காரணம் ரிச்சர்ட் சாரும் ஒரு பெரிய காரணம். And MS Prabhu sir and editor sir, art director sir and music director sir, உடன் நடித்த அனைவருக்குமே என்னுடைய நன்றி. இந்த திரைப்படத்தில் எனக்கு ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தை கொடுத்த Shanmugam அவர்களுக்கும் மிகப்பெரிய நன்றி. பிரசன்ட் மீடியா நண்பர்கள் நல்ல தரமான படத்தை வழக்கம் போல் மக்களிடம் கொண்டு சேர்ப்பீர்கள் என்று ஆழமாக நம்புகிறேன். இறைவரின் அருளோடும் உங்களின் ஆதரவோடும் மக்களின் ஆதரவோடும் டீசல் படம் இந்த தீபாவளி அன்னைக்கு வெடியாக வெடிக்கும். நன்றி.